கிண்டி அரசு மருத்துவர் பாலாஜி மீது கத்திக்குத்து சம்பவம் எதிரொலியாக வாலாஜா மாவட்டம் தலைமை அரசு மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்கள் சார்பில் கவனம் ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை கிண்டியில் நேற்று அரசு மருத்துவர் பாலாஜிக்கு கத்திக்குத்து சம்பவத்தை அடுத்து தமிழகம் முழுவதும் இதனை கண்டித்து போராட்டம் நடத்தப்படும் என அனைத்து அரசு மருத்துவர்களின் கூட்டமைப்பு சங்கம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஜனநாயக தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கத்தின் மாநில இணை செயலாளர் மருத்துவர் கீர்த்திவாசன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மருத்துவர்கள் தெரிவிக்கையில், மருத்துவமனையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு சட்டத்தினை நடைமுறைப்படுத்த வேண்டும், மருத்துவ பணியாளர்களுக்கு உரிய காவல்துறை பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் எனவும், அதேபோல் காலியாக உள்ள மருத்துவமனை பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது.